சொத்துக்காக கூட பிறந்த அண்ணன் தம்பிகளே பகையாளிகளாக மாறி வரும் இக்காலத்தில் சிங்கப்பூரை சேர்ந்த இந்தியர் ஒருவரின் சகோதர பாசம் காண்போரின் கவனத்தை பெற்று வருகிறது. சிங்கப்பூரை அடிப்படையாக கொண்ட இந்தியரான சுரேஷ் வனாஸ் சமீபத்தில் பெருமூளைவாதத்தால் பாதிக்கப்பட்ட தனது சகோதரனுடன் மலேசியாவின் அடையாளங்களுள் ஒன்றான பத்து குகைகளுக்கு வந்திருந்தார். அங்குள்ள முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழாவின் போது பாரம்பரிய காவடியை எடுத்து செல்வதற்கு பதிலாக சுரேஷ் வனாஸ் தனது சகோதரனை தோளில் சுமந்து சென்றார். கோவிலின் செங்குத்தான படிக்கட்டுகளில் தனது சகோதரனை தூக்கிச் சென்று தைப்பூச கொண்டாட்டத்தில் தனது சகோதரனும் பங்கு பெறுவதை உறுதி செய்தார். இது பற்றி ஊடகம் ஒன்றிடம் பேசிய சுரேஷ் வனாஸ், தனது குடும்பத்தின் ஒரே வருமானம் ஈட்டும் நபராக தான் இருந்தாலும் தனது சகோதரனை பராமரிப்பது அவை எல்லாவற்றையும் விட பெரியது என்றார். மற்றும் அதனை தான் விருப்பமுடன் செய்வதாகவும் தெரிவித்தார். பயணங்களை ரசிக்கும் தனது சகோதரனை உலகம் முழுவதும் அழைத்துச் செல்ல வேண்டும் என்பது சுரேஷ் வனாஸின் கனவு. சுரேஷின் இந்த சகோதர பாசம் இணையத்தில் பலரையும் கவர்ந்து வருகிறது. வாழ்க்கையின் சிறப்பு தருணங்களில் தனது சகோதரனை உள்ளடக்கிய விதத்திற்காக மக்கள் சுரேஷ் வனாஸை ஒரு ஹீரோ என்று அழைக்கின்றனர்.